கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, சென்னையிலிருந்து பாரிஸ் போவதற்கான விமானத்தை பிடிக்க ஒருவர் புதுச்சேரியிலிருந்து வாடகை காரில் புறப்பட்டாராம். அந்த வாகனத்தை ஓட்டுவதற்கு வந்திருந்த காரோட்டி மிக மிக கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வாகனம் ஓட்டுகின்ற பழக்கமுடையவர். அந்த பயணி தன்னை பத்திரமாக கொண்டு செல்ல பாதுகாப்பான ஒரு காரோட்டி கிடைத்ததற்காக சந்தோஷப்பட்டார். அந்த காரோட்டி மிக மிக பாதுகாப்பு சிந்தனையோடு மிக குறைந்த வேகத்தில் காரை ஓட்டினார். ஆனால் போக்குவரத்து நெரிசலை கடந்து சென்னை விமானதளம் செல்லும் முன்பு காலதாமதமாகிவிட்டது. பயணம் பாதுகாப்பாக அமைந்தது. ஆனால் வேக குறைவு காரணமாக விமானத்தை பிடிக்க முடியாமல் போய்விட்டது. சிலர் மிக மிக விவேகமாக செயல்படுகின்றவர்கள் என்பது உண்மை. விவேகத்தின் விளைவான நன்மைகளும் உண்டு. ஆனால் அவர்களின் வேக குறைவினால் பல நன்மைகள் இழக்கப்பட்டு விடுகின்றன. விவேகமான செயல்பாடு என்பதற்காக அளவுக்கு மிஞ்சி வேக குறைவுடன் செயல்பட்டால் இலக்குகளை எட்ட முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவசரப்படக்கூடாது. அதிக வேகம் ஆகாது என்பது உண்மைதான். அதே வேளையில் அவசியமான வேகங்களுக்கு கீழே போகக்கூடாது. சிலர் சின்ன சின்ன ஆவிக்குரிய அனுபவங்களை பெறுவதற்கு நீண்ட காலங்களை எடுத்துக்கொள்ளுகின்றனர். சிலர் பல ஆண்டுகள் கிறிஸ்தவ பயணத்தில் இருந்தாலும் கானானுக்கு சென்ற இஸ்ரவேலரைப் போல ஆமை வேகத்தில் தான் நகருகின்றார்கள். சிலர் தங்களின் கிறிஸ்தவ அனுபவ காலங்களை குறித்து பெருமையாக பேசுவார்கள். ஆனால் அவ்வளவு காலங்கள் கிறிஸ்தவ பக்தி சூழ்நிலைகளோடு ஈடுபாடுகள் வைத்திருந்தாலும் எந்த விதமான ஆன்மீக முதிர்ச்சியும் இல்லாமலே இருப்பார்கள். ஆராதனை, ஜெபம், விவிலிய வாசிப்பு என்பது போன்ற காரியங்களோடு இணைந்திருந்தாலும் கனி கொடுக்கும் அனுபவங்களிலோ மிகவும் பிந்தியே இருப்பார்கள். எபிரேயர்களுக்கு நிருபம் எழுதிய இறை மனிதன் அவர்களை பார்த்து, காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு ஆண்டவருடைய மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது என்று எழுதினான் என்று எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆம், அவசரப்படாமல் நிதானத்தோடு செயல்பட வேண்டும். அதே வேளையில் போதுமான அளவு முன்னோக்கி ஓடும் வேகமும் வேண்டும். God bless you.